வரேன்னு இருக்காரு. எல்லாம் பக்காவாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். நல்லா தான் போகுது. ஹலோ, யோ ஆமையா, அங்கே தான் அந்த ஏரியாவுக்கு போங்கய்யா. நீங்கள் அமைச்சர் வேற வராருயா. Sir good morning sir.
ம். Good morning, good morning. எப்படியா மழைநீர் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பக்காவாக போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்குங்க சார்.
ம் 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 நல்லது. ஆ, சூப்பர் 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 super.
99% சூப்பராக போயிட்டுருக்குங்க சார். எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி மோட்டரை வச்சு டிஸ்போஸ் பண்ணிருக்கோம் சார்.
ம் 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 நல்லது நல்லது. ஆ, இவன் கால் பண்ணுறான். சொல்லியா அண்ணா நகர் சேகர, என்னது தண்ணி வந்துருச்சா? ஐயோ, நான் இப்போதான் அந்த வழியா வந்துட்டு இருந்தேன், தண்ணியே இல்லையே. என்னது முழுக போறியா? ஐயோ, ஒரு நிமிஷம் இரு, நான் ஆள் அனுப்புறேன், இரு, இரு. ஐயோ என்னய்யா, இப்போதான் அண்ணா நகர் வழியா வந்தேன், அங்க தண்ணியே இல்லாம தான் இருந்துச்சு. இப்போ உடனே சேகர் கால் பண்ணி தண்ணி இந்த நான் முழுக போறேன், தண்ணி வந்துருச்சு தலைவரே அப்படிங்கிறான்.
தலைவரே, நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆ ஆ, என்ன சொன்னேன்?
அம்பத்தூர்ல தண்ணி நிறைய இருக்கு, மழை தண்ணியெல்லாம் தேங்கி இருக்கு, அதை மோட்டாரை வச்சு வெளியேற்றுங்கன்னு சொன்னீங்க.
ஆ, ஓகே. ஆ, ஆமா.
மோட்டாரை வச்சு அம்பத்தூர்ல இருந்து எடுத்து அண்ணா நகர் பக்கம் திருப்பி விட்டோம்.
ஆ, அண்ணா நகர் தெரு போட்டீங்க.
ஆமா,
இப்ப அண்ணா நகரம் போயிடுச்சுன்னா?
இப்போ அண்ணா நகர் வந்து வெளியேற்றணும்னா திரும்ப அதை வந்து எடுத்து மோட்டரை வச்சு பம்பு செட்டு வச்சு கோடம்பாக்கம் பக்கம் திருப்பி விட வேண்டியதுதான்.
ஆ, இப்போ கோடம்பாக்கம் நேரம் போயிடுச்சுன்னா
திரும்ப அம்பத்தூருக்கு போட வேண்டியதுதான்.
என்னையே ஒரு சர்க்கிள் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
வேற என்ன தலைவரே பண்றது? 4000 கோடி நிதி ஒதுக்குனீங்க, மழை நீர் வடிகால் வந்து அமைக்கிறோம் அப்படின்ட்டு.
ஆ ஆ
அந்த நிதியை ஒதுக்குனீங்களே தவிர அதை சரியா பண்ணீங்களா?
ஆ ஆ
நீங்க பதுக்கிட்டீங்க. அதை சரியா பண்ணியிருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்திருக்காது. 4000 கோடி செலவு பண்ணியே வலிக்க முடியாத மழை நீரை வெறும் 10 HP மோட்டரை கொடுத்து தண்ணியை வெளியேற்றுனா எப்படி வெளியேற்ற முடியும்?
ம் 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 ம். சரி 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 சரி, ஒன்று பண்ணுங்க. இப்போ தாம்பரம் பக்கம் தண்ணி இல்லாமல் இருக்குது. இப்போ நீங்கள் இங்கேயே மாற்றி விட்டுக்கிறத பதில இங்க இருந்து தண்ணிகள்லாம் கொண்டு போய் அங்கே விட்டுருங்க. இப்போ ரெண்டு ரெண்டு நல்ல பக்கம் சமமாயிரும்ல.
சார் இன்னொன்னு பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ
நீங்க 4000 கோடி ஒதுக்குனீங்களே, அந்த மாதிரி ஒரு 40,000 கோடி ஒதுக்குங்க.
ஓ ஆ
தாம்பரத்துல என்ன, நான் இங்கிருந்து செங்கல்பட்டுக்கே கொண்டு போய் விட்டுறேன்.
ஓ, இது ஐடியா நல்லா தான் இருக்குது.
ம் ம்
அடுத்த பட்ஜெட்ல தலைவர்கிட்ட சொல்லி 40,000 பேர் ஒதுக்கி அதுக்கு என்ன வேலையோ அதை நான் பண்ணி சொல்றேன். ஆ சரி சரி, நீ போய் வேலையை பாரு, சரியா? ம்.
என்ன எது சொன்னாலும் சரின்றான். இவனுங்கெல்லாம் படிச்சுட்டு வந்தானுங்களா, இல்லை இவங்களுக்கு ஏதாவது தெரியுதா? சரியான முட்டாப்பர்களாக இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் எப்படி அமைச்சரானானுங்க? இவனுங்கெல்லாம் இந்த மக்கள் ஓட்டை போட்டு இவனுங்களுக்கு கீழே நாங்கள் வேலை செஞ்சு அவ்வளோதான். இதெல்லாம் விளங்குன மாதிரி தான்.